உண்மை இதான் சட்டிக்குள்ளே போக போகுது. கவலையாக கிடக்கு சட்டி போக பண்ணு. இதுக்குள்ளெல்லாம் நான் வந்து முந்தைய ஆச்சி ஆச்சி ஆடு வளர்த்த நல்லா இருக்கேண்ணா, சூப்பராக இருக்குது. அங்காலையும் கிச்சன் இருக்குது, அங்கால கேஸ் கிச்சன். இது வந்து வழியெல்லாம் சும்மா சமைக்க. இங்கே கூடுதலாக வந்து பூவல் வச்சு கும்பிடுறது துளசி அண்டை பாருங்க. வாழைப்பத்தியை பார்த்தீங்களா? வாழைப்பத்தி இதுதான் இன்றைய வர இன்றைய கோழி. ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஈவினையில் நிற்கிறேன் மக்களே. நான் பிறந்த ஊரில் நிற்கிறேன். எங்கள் அம்மா தங்கச்சியாரோட்ட வந்து நாங்கள் இங்கே 2-3 நாள் நிற்பேன். இங்கே வேண்டிய சாப்பாடு என்னென்ன நான் செய்ய போகிறேன் இந்த வீட்டில் என்னென்ன எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கெல்லாம் நல்லா குக் ஃப்ரெஷ்ஷாக கோழியெல்லாம் பிடிச்சி குக் சமைக்க போகிறோம். எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதானே வேண்டிய வீடு பாருங்க. இப்படி பூக்கண்டெல்லாம் நிற்கிது நல்லா குளிமையாக பார்த்தீங்களா? இது வந்து தங்கச்சின்ற வீடு. இது வந்து தங்கச்சி நல்லா குரோட்டுறேன் என்ன, நல்ல குரோட்டு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அப்படி குளிர்ச்சியாக இருக்குன்னு. இது தங்கச்சின்ற வீடு பாருங்க. அஞ்சால வீடுல பாருங்க, எல்லாம் குரோட்டன் தான். இங்கே பார்க்கும் மரம் பெரிய பார்க்கும் மரம் நிறைய என்ன இதே காணும் போட நிறைய பார்க்க மரம் மேலே மேலே ஆட்டு. அப்படியே இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கோழி வளர்க்குறோம். அது கோழி வளர்க்கணும் வாங்களை பார்ப்போம். அந்த அதில் ஒரு கோழி தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்க நிற்கிது சேவல் நிற்கிது பாருங்க பெரிய. இது கூட்டக்கா ஓட இல்லையா? இங்கே நிற்கிது சேவல். இது வந்து துளசி வச்சுருந்தவையாம். துளசி பட்டு போச்சு. இப்போ சின்ன மரமாக வச்சுக்கணும். அதுக்காக பாருங்க பூவல் வச்சு இங்கே கூடுதலாக வந்து பூவல் வச்சு கும்பிடுறது துளசி அண்டை பாருங்க. சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி கிடக்கு. இங்கே இப்போ தலைக்கு தானே பட்டு போட்டுருந்து புதுசாக போடுறது. இதுக்குள்ள வந்து சாம்பிராணி தூள் போட்டு காட்டுறதாம் துளசி. இந்த தூள் வந்து முடிஞ்சு முடிய மார்னிங்கில் நார்மலாக இங்கே செருப்போடு வரக்கூடாது இங்கே. அதனால் இந்த சோளா பெரிய கலட்டி வச்சுக்கிறேன். பார்த்தீங்க இது என்ன பூ? நல்ல பூ, கடதாசி பூ என்ன? கடதாசி பூ உசந்தா. உசந்தா ஒரு பேராக கிடையாது. இந்த இதுல எல்லாம் சீலையெல்லாம் கட்டி வச்சுக்கிறது கடவுள்ன்ட்டு என்ன நல்லா இருக்குன்னு பாருங்க. பூக்கண்டில் பாருங்க. உண்மையிலே கிராமப்புற தாக்கல் கிராமப்புற தாக்கலான்னு என்ன வாங்களா கோழியை கொண்டே காட்டுவோம்பா. ஆ மேடம் பார்த்தீங்க மேலே மேலே காட்டுறாரு பாருங்க. ஃபுல்லாக பார்க்க மேடம் நல்ல வடியாக இருக்குன்னு. இது எங்கள் அம்மா தங்கச்சியார வீடு. இந்த இதுக்கெல்லாம் கோழி நிற்கிது. இப்போ துறந்தா ஓடுமோ? வந்துடுமா? என்ன எடுக்கிற வீடியோ? இங்கே வேறு இங்கே வேறு கோழி நிற்கிது பார்த்தீங்களா? இங்கே வேறு கோழி சின்ன கோழியாக இருக்குது.
இல்லை இது சமைக்கலாம்.
சமைக்கலாம் என்ன? ஊர்கோழி தானே என்ன? இதெல்லாம் ஒன்று பிடிக்க போகிறோம். வரோம் பிடிச்சி திரட்டும் போகிறோம். வெயிட் பண்ணுவோம்.
அதை பிடிச்சி வாழைப்பத்தியை பார்த்தீங்களா? வாழைப்பத்தி இதுதான் இன்றைய வர இன்றைய கோழியும் இதுவும் மீன் கறியும் மூணு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். எனக்கு விருந்து சேவலை காட்டுறோம். நாங்கள் சமைக்கிற சேவலை காட்டுறோம். பிடிக்க போட்டினோம். நான் போக ஓடுது. வீட்டுக்காரன் ரெண்டாவது நீ கைக்குள்ளே வேறு பிடிக்க அதை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கோழி தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அதுதான் கிளச்சின்னு போகிறோம். கூட்டு கொண்டு விட்டுட்டு தான் பிடிக்க போகிறோம். ஆளை பேருங்க போகிறோம். என்னென்னு சொன்னால் மக்களே, கோழியை கிளச்சணும் நான் ஓடிக்கிட்டு என்னென்னா நான் புதாளண்டபடியாக கோழி என்ன கொண்டு ஓடுதோ வீட்டுக்காரன்டா கோழி நிற்கும். அவள் அரிசியை போட்டு பிடிக்கணும். பிடிச்ச உடனே என்ன கூப்பிடணும்னு சொல்லிக்கணும். உண்மையில் இஞ்செல்லாம் கோழியெல்லாம் இப்படி நோமலாக துறந்து சுற்றுற முதல்லானே அவள் நோமலாக துறந்து நாங்கள் முந்தி எங்கள் அம்மா அப்பா எப்படி கோழி வளர்த்துனோமோ அதே மாதிரி துறந்து விட தண்டாவில் மேய்ஞ்சி போட்டு பேசாமல் கூட்டுக்கு போய் படுக்கும். அப்போ அப்படி தான் இப்போ துறந்து விட்டு மேய்கிறதுக்கு. அது மேய்கிறது துறந்த கோழியை தான் அதில் ஒரு சேவலை பிடிச்சி இன்றைக்கு எனக்கு சமைக்க போயினோம். அதான் சாப்பிட போகிறேன். அப்போ அது நான் புதால் தானே, புதால் கண்டோட ஓடுது. இப்போ அம்மா இந்த தங்கச்சியை பிடிக்க போட்டு அரிசி போட்டு பிடிச்சோன்னே உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நல்ல நல்ல வாழ்க்கை. எஞ்சல கிராமத்தாக்கள் என்ன மாதிரி இருக்கிற மாதிரி அங்காலையும் பழைய காலத்து வீடுகள் எல்லாம் இருக்குது, இப்போவும் இருக்குது பழைய காலத்துன்னு. இது ஒரு சில பேர் கட்டாயமே அப்படியே வச்சுக்கணும். உண்மையாக நல்லா இருக்கும். இந்த இடம் ஒரு கிராம பக்க இடம் மாதிரியே இடம். தேங்காய் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? கிராமப்புறத்து இடம். இது ஒரு நல்ல இடம் அப்படியே இருக்குது. நான் வந்து அப்படியே சில சில வீடுகள் புதுசாக கட்டியிருக்கு, சில சில வீடுகள் அப்படியே இருக்குது. வாங்க கோழியை பிடிக்கிற காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதை பிடிச்சிருப்பேன். பிடிச்ச உடனே நான் கொண்டு காட்டுறேன் அப்படின்னு. கோழி வந்து பிடிச்சாச்சு ஒரு மாதிரி பாருங்க. தான் சேவல், நல்ல சேவல். உண்மை இதான் சட்டிக்குள்ளே போக போகுது. கவலையாக கிடக்கு சட்டிக்கு போக பண்ணு. நாங்கள் வந்து உரிச்ச கோழியை தானே வாங்குறோம். நாங்கள் முந்தி சின்னல்ல அம்மாக்கள் உரிக்கும் போது பார்த்துருக்குறோம். வெளிநாட்டில் நாங்கள் வந்து உயிரோட கோழியை பார்த்தது இல்லை. உரிச்ச அப்புறம் வாங்குறோம். நாங்கள் இங்கே இதை உரித்து பார்ப்போம். கவலையாக தான் கிடக்குது பாருங்க. இந்த கோழியை தான் இந்த சட்டிக்குள்ளே போக போகுது. ஒன்றும் செய்யலை. இப்போ நாங்கள் சாப்பிடாம விட்டாலும் இது வேறு ஒரு ஆள் சாப்பிட தானே போகுதுன்றா. அப்போ நாங்கள் இன்றைய சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் இறக்கப்படையில என்ன வேறு ஒரு ஆள் வாங்கிக்கிட்டு சட்டியை போட்டு தானே போட்டு சமைக்க தானே போகுது. அப்போ அதால் நாங்கள் இன்றைய சாப்பிட போகிறோம். ஹலோ, பார்த்தீங்களா சேவலை நினைக்கிறேன். என்ன ஒரு 3 கிலோ வரும். என்ன விலை 5 கிலோ கோழி? ஊர் கோழி. இங்கே பூச்சி எல்லாமே இருக்குது. 3 கிலோ வரும். பார்த்தீங்களா நல்ல சேவல். இந்த பூவில் பிடிச்சா ஓடும் என்ன? இந்த நல்ல பூ என்ன நல்லபடியாக இருக்குது. சரி. இது வந்து புரியும்பா சமைக்கிறதுக்கு வெளியில் வச்சு சமைக்கிறதுக்கு அடுப்பு மாதிரி கட்டிக்கணும். சின்ன கொட்டில் உண்டு. அங்கேயும் கிச்சன் இருக்குது. அங்கால கேஸ் கிச்சன். இது வந்து வெளியில் சும்மா சமைக்கிறதுக்கு மண் அடுப்பு, மண் அடுப்பு பார்த்தீங்களா? அதில் சமைக்கிறதுக்கு எல்லாம் அரிசிக்கு வைக்கணும். இதான் நான் பிடிச்சி வச்சிருந்தேன் கோழி, அந்த கோழி இப்போ உரிச்சாச்சு. என் ரெண்டு கோழி உரிச்சிருக்கு. இது சின்ன கோழி, இது கொஞ்சம் பெரிய கோழி. இதான் நான் கையில் வச்சிருந்தேன் கோழி, நாட்டுக்கோழி. இதை பார்த்தீங்களா? இது வந்து இன்னும் ஒரு சின்ன கோழி, அதுவும் உரிச்சது. அப்ப ரெண்டு கோழி என்ன காணான்னு சொல்லி. இந்தியாவில் வந்து வாழைப்பத்தி வறுக்க போகிறோம். பார்த்தீங்களா? வாழைப்பத்தி எப்படி நம்ம கொத்துறாண்டு. இதான் இன்றைய சாப்பாடு. வேறு என்ன மிளகறி, வேறு என்ன மிரக்கறி அப்படியே பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் எங்களோட நாட்டுக்கோழி பாருங்க. களத்தி காட்டுங்க. நாட்டுக்கோழி நல்லா இருக்கேண்ணா, சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொல்லுவோம். எலும்பு கடிக்கத்தான் நல்லா இருக்கும். நான் பிள்ளைய பார்த்து நிற்கிறேன், சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் வர வர இருக்கு.
வாழைப்பூத்தி வர.
வாழைப்பத்தி வர இருக்கு. அங்கே இருக்கும். அங்கே கிட்ட பீட்ரூட்டு.
பீட்ரூட். சம்பல், பீட்ரூட் சம்பல்.
மற்றது?
இது ஆனியன்.
ஆனியன்ஸ்.
இது வாழைப்பூத்தி.
நாட்டுக்கோழி நல்லா தான் இருக்கேன்.
இது வண்டிக்காய், கத்தரிக்காய்.
வெண்டிக்காய், கத்திரிக்காய், இஞ்சாலையும் கிடக்கு. ஓகே, சாப்பிடுங்க. டிஸ்டர்ப் பண்ண என்ன. இதான் என் ரெண்டாவது தம்பி மக்களே. இவரான் கடைசி தாடி எடுக்கும். இதுதான் வடியாக இருக்கும். நான் வளர்க்கலாம்னு நினச்சிக்க கிடக்கு. இப்போ நாங்கள் வந்து அம்மாட்ட தங்கச்சியோட சாப்பிட்டுட்டு இப்போ நடந்து போகிறோம். நாங்கள் முந்தி ஆடு மேய்ச்ச பத்தவைக்கு போகிறோம். முந்தி நாங்கள் சின்ன ஆடு மேய்ச்ச பத்தவைக்கு போகிறோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொண்டு காட்டுறோம் வாங்க. இந்த ரோட்டாலாம் முந்தி நடந்து திரிகிறோம் நாங்கள். இப்போ எல்லாம் முதல், முந்தியெல்லாம் வேலி, இப்போ ஃபுல்லாக முதல். இந்த எல்லாம் இப்போ முதல். உங்கள் சின்ன பையன் ஒருத்தன் நிற்கிறேன். ஓடியா ஓடி ஓடி ஓடுறாங்க ஓடுறாங்க. என்ன இல்லை எனக்கு இங்கே என்ன சர்க்கரை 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 இங்கே நிற்கிறேன். எங்கே அவன் ஃப்ரெண்டு தானே, ஆளை காணும். கல்யாணம் கட்டியிருக்கான் இடத்துல. ஆ. ஓ, ஆள் கூப்பிட்டு நிற்கிறாங்க. ஆ, அப்படியே போகிறோம் நடந்து பாருங்க. நான் வந்து ஒன்று வயசை விட சின்ன 8 வயசுல இப்படி தானே ஓடி திரிஞ்சு ஓடு. இதெல்லாம் ஓடி திரிஞ்சு நான் செருப்பு இல்லாமல் செருப்போட ஓடுறேன். செருப்பு இல்லாமல் ஓடி திரிஞ்சு நான் ஓடி நடக்கும். இந்த விளையாட்டுல வேறு கொஞ்சம் குலைக்கு வேலிக்கா நடந்து போவோம். எல்லா நேரம் பாருங்க. பழைய காலத்து வேலியை பாருங்க, இப்போ வந்து இது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. வாடா வாடா ஓடி வா. இவ்வளோ விடாமல் கிடக்கு. இங்கெல்லாம் வேலியில் இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம இடம். ஈவினை நம்ம ஏரியா. அதுக்காக போகலாம். நீங்கள் மஸ்கன் மஸ்கடி இதுக்கெல்லாம் கிடக்கு. மஸ்கன் உங்கள் தொங்கல் கிடக்கு. இதே லவ்யன்ற வீடு இதே அங்கே என்ன இதாயிட்ட வீடு.
தோட்டங்களை பார்த்தீங்க, தோட்டங்களை பார்த்தீங்க. இந்த ஆமிக்கார வாங்க கிளைக்கு எல்லா இடமும் நாயா கிடக்குடா. பாருங்க, அப்படி கிராம இப்போ கடமெண்டு பார்த்தீங்களா? டிராக்டர் போகிற இடம். இந்த ரோட்டெல்லாம் திருத்தான் கிடக்குன்னு. இது வெள்ளம் பெறமாடா. அது என்ன மஸ்கனே? அதே மஸ்கன். ஆ ஆ நான் நிற்கிறேன். உங்களையும் தோட்டங்கடா புள்ள தோட்டம் பார்த்தீங்களா? இந்த காலெல்லாம் மாறிட்டு இங்கே வந்த உடனே வெள்ளையாக கிடந்த காலெல்லாம் மண்ணாக வந்துச்சு. இங்கே எல்லாம் தோட்டத்துக்கு உழுது விட்டுருக்காங்க பாருங்க, இடங்களை பாருங்க. இதுக்குள்ளெல்லாம் நான் வந்து முந்தைய ஆச்சி ஆச்சி ஆடு வளர்த்தவ நாங்கள் வந்து இதில் வந்து மேய விட்றாங்க. இப்போ இங்கே எல்லாம் வீடு கட்டி தோட்டங்கள்லாம் பண்ண முந்தி பெரிய பத்தியாக இருந்தது. அங்காள மஸ்கம் கிடக்கு, தெரியுது இல்லை, பெருசாக கிடந்தது. இப்போ எல்லாம் வீடெல்லாம் தோட்டங்கள்லாம் செய்யணும். பார்த்தீங்களா? இப்போ நான் அம்மாண்ட ஊருக்கு வந்தேன் நான் ஈவினிங்க்கு. அப்போ சொந்தக்கார வீடுகளுக்கு அம்மா கூட்டிக்கிட்டு போகிறேன். என்ன தெரிஞ்ச தெரிஞ்சார்கள் என்ன கேனால் நான் வந்து கேனால் போயில. அப்போ அங்கே போய் கொண்டு நிற்கிறேன். நான் இதால் நடந்து போகிறேன். என்ன சொன்னால் வந்த நான் எல்லாரும் பார்க்கத்தானே வேணும். சொந்தக்கார அம்மா இந்த சொந்தக்கார எல்லாம் சந்திக்கத்தானே வேணும். அவ்வளோத்தில் கூட்டிகிட்டு போகிறேன், எல்லோரும் பார்க்கத்தானே வேணும். அவங்க இதுக்கெல்லாம் நான் இருக்கணும். போய் கொண்டு நிற்கிறேன். ஓகே, போட்டு சந்திச்சுட்டு வந்து சொல்கிறேன். உள்ளுக்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, ஆனால் எல்லோரும் விரும்ப மாட்டோம் வீடியோ எடுக்க. சும்மா போய் விசிட் பண்ணிட்டு வருவோம். ஓகே மக்களே, பாருங்க அம்மாண்ட ஊரை பாருங்க, தோட்டங்களை பாருங்க. வெயிட் பண்ணுங்க, மீண்டும் சந்திப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே பாருங்கள், கோயிலில் பாட்டு பாடுதாங்க, சத்தம் கேட்குது, உங்களுக்கு கேட்க தெரியல. ஸ்பீக்கரில் பாட்டு பாடுது கோயிலில். நான் இப்போ அம்மா அந்த சொந்தக்கார வீடுகளுக்கு எல்லாம் அம்மா விசிட் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லாம் போய் எல்லாம் வந்துட்டேன். என்ன வேறு என்ன மக்கள், இன்றைக்கு அம்மாண்ட பிறந்த ஊருக்கு வந்தபடியாக, நான் பிறந்த ஊருக்கு வந்தபடியாக நான் எல்லா வீடுகளுக்கும் போய் வந்தேன். நான் அம்மாண்ட சொந்தக்கார வீடுகளுக்கெல்லாம் போய் வந்துட்டேன். இனி நான் வந்து உரும்பிராய்க்கு நாளைக்கு நின்றுட்டு தான் உரும்பிராய் போவேன். நாளைக்கு ஃபுல்லாக இங்கே நிற்பேன். நின்றுட்டு அடுத்த நாள் தான் உரும்பிராய் போவேன். அப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிடுங்க. யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வேறு என்ன மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.